அடாடாடா எல்லாரையும் ஒரு வழிக்கு கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு ஒரு நல்ல சேரா வாங்கி போடக்கூடாது மிஸ்டர் மாதவன் ஏன் கஷ்டகாலம் காலம் நான் இந்த காலனிக்கு செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் நடக்குது ஹவுஸ் ஓனர் அசோசியேஷன்ஸ்ல பேசி ஒரு முடிவு எடுத்தாச்சு மிஸ்டர் மாதவன் நான் தான் எல்லாருக்கும் இந்த ஐடியா கொடுத்தேன் நீங்க கூட மாசம் பத்து ரூபா கொடுக்கணும் பத்து ரூபாயா எதுக்கு நம்ம காலனி காவலுக்கு ஒரு கூர்காவை வச்சுக்க போறோம் என்ன ஒண்ணு ஆட்சேபணம் இல்ல

இதை பாருங்க <laughs> இந்த காலனி செக்ரட்டரிங்கிற முறையில நான் உங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ண வேண்டியது குடிக்கிறது அவ்வளவு நல்ல பழக்கம் நீங்களே இப்படி குடிச்சிட்டு போனா பசங்க எல்லாம் எப்படி படிப்பாங்க குடிகாரங்களை இந்த உலகத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க அதனால என்ன சிரிப்பு உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவன் இப்படி பொம்பளங்களை மதிக்க தெரியாதனால்தான் இவன் பொண்டாட்டி இவனை விட்டுட்டு ஓடுனா மூஞ்சி மொகர கட்டை பேசாம நம்ம சிவராமன் இந்த வாட்ச்மேன் வேலையில மாட்டி விட்டுருவோமா மேடம் கொஞ்சம் இருங்க சாரி மேடம் நீங்க ஆபீஸ்க்கு வரும்போது நான் கொஞ்சம் மூட் அவுட்ல இருந்தேன் நானும் இந்த காலனி வாட்ச்மேனுக்கு மாசம் பத்து ரூபா தரேன்

மாதவா இன்னடா ரெண்டும் எப்பவும் ஊருக்கா தான் மேலதுங்க விடாத அமுக்குடா நீ அமுக்கிடுவேன்.

நம்ம காலனிக்கு ஒரு கூர்கா ரொம்ப அவசியம் இவனுக்கு திருடன பிடிக்கிற அளவுக்கு பலம் இருக்குதான்னு நான் பாக்குறேன் இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இங்க இருப்பான்யோ வீடு இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இருக்கானா ஆனா தங்க இடம் கேக்குறான் பூதேவி யோ என்னயா தங்கறதுக்கு எடம் இவன வச்சுக்கிறத முடிவு பண்ணிட்டோமா அதெல்லாம் ஒண்ணும் விடமாட்டான் இல்ல இல்ல

செக்ரட்டரி செண்பகமாகிய நானே செலக்ட் பண்ணி வேலைக்கு சேர்த்திருக்கேன் வெற்றி மீது வெற்றி வந்து என்னோட நிலைமை பார்த்தியாடா கருவாப்பில் இருந்து தொடப்ப கட்ட வரைக்கும் சுமக்க வேண்டியிருக்கா இது பரவாயில்லடா பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் கக்கூஸ் எல்லாம் கழுவி இருக்காங்க அதனால நீ இதெல்லாம் கத்துக்கிறது தப்புன்னு அந்த கதாசிரி சொல்றான்டா வந்த கோவத்து கத்தி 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 உருவி கையை அறுத்துக்காதரா எவனாவது ஏதாவது பேசிட்டு போறான் எக்கு தப்பா பேசி அதாவது மொழி பிரச்சனை மாட்டிக்காத பகான் பகான் இல்லடா பெகன் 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 பெகன்

தாய் வீட்டுக்கு ஈக்குவலா தானும் பணக்காரன் ஆகணும்னு சொல்லிட்டு தான் புருஷனை துமாக்கி அனுப்பிச்சிருக்கா சரி அதனாலதான் அதனால அந்த டீச்சருக்கு போடுன்னு சொல்றேன் உன் லட்சியம் என்னடா வெளில போய் வேலை செய்யறது என்னடா அது அந்த டீச்சர் மூலிமா நிறைவேறனால நிறைவேறும் பெஸ்ட் ஆஃப் லக் போய் வேலையை பாரு ஏய் மாதவா என்னடா பின்னிக்கிட்டு இருக்க நீ எப்படிடா உனக்கு இந்த ஐடியாலாம் வருது என்னமோ போடா ஏய் டேய் மாதுவாடே நான் இந்த வெளிநாடு போற ஐடியா எல்லாம் விட்ட தயவு செய்து என்ன விட்டுரு இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு பர்மனன்ட் கிடையாது மாட்டிக்கிட்ட அவ்வளவுதான் பேசாம நான் சொல்றபடி செய்யலாம் அவங்க வீக் பாயிண்ட் என்னன்னு கேட்டேன் வீக் பாயிண்டா குழந்தைடா அவங்க வீக் பாயிண்ட் அவங்க குழந்தைதான் தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை கிட்ட பழகி அந்த குழந்தை அவங்க அம்மா பார்த்தோம் எனக்கு குருகா மாமாவை பார்க்கணும் குருகா மாமாவை பார்க்கணும்னு சொல்ல வையே மதர் டாக்டர் சென்டிமெண்ட் வச்சு மனசுல புகுந்துட்டு அருமையான ஐடியாடா ஏன் டைம் வேஸ்ட் பண்ணும் உதமாக முன்னாடி சவுதியோ அரேபியாவோ போயிடுற அச்சா மே சல்தா ஐயோ ஏன்ட கால பிடிச்சா டேய் காலனி பூரா பேசிக்கிறாங்க ஒரு நேபாளக்காரன் தமிழ்ல பாடுறான் பேசுறான்னுட்டு என்ன இதுக்காக பாடுற ஒரு ஜாலிக்கு தான்டா நல்ல சீனா பண்ணிட்டு போறது